ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் வாரி வழங்கக்கூடியவராக இருக்கிறார்கள். இன்னும் ரமலான் காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சந்திக்கும் போதெல்லாம் காற்றை விட வேகமாக அள்ளி தர்மம் செய்யக்கூடியவராக இருப்பார்கள். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ரமலான் காலத்தில் ஒவ்வொரு நாளும் அவரை சந்தித்து குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருப்பார்கள் என்று சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, இந்த ரமலான் காலத்தில் தர்மம் செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்குரிய ஒரு வழக்கமாக எடுத்துக்கொண்டார்கள். நமக்கும் அந்த பயிற்சியை தர வேண்டும். ஏனென்றால் நாம் நன்மைகளை அதிகம் செய்து அதை பல மடங்காக நன்மைகளாக புரட்டி எடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம்தான் இந்த ரமலான் மாதம். நம்மிடத்தில் வசதி அதிகமாக இருக்கும், குறைவாக இருக்கும். இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி, நம்முடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி, நம்மளால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு தேவையுள்ளவர்களுக்கு, பொது நிறுவனங்களுக்கு நம்ம முடிந்த தர்மங்களை நாங்கள் செய்வதன் மூலமாக கண்டிப்பாக அந்த நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு சாப்பாட்டுக்கான உதவிகளை செய்து கொடுக்கலாம். குறிப்பாக நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் அரிசி என்பது ஒரு முக்கியமான ஒரு உணவு. அந்த அரிசி நம்ம தர்மமாக கொடுக்கலாம். சாப்பிடக்கூடிய இன்னும் உள்ள இறைச்சி, மீன் போன்றவைகளை நாங்கள் தர்மமாக கொடுக்கலாம். நம்மளால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்ம தர்மங்களை செஞ்சுட்டு போகலாம். கஞ்சி காய்ச்சி இன்றைக்கு பள்ளிவாசல்களால் விநியோகிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பள்ளிவாசல்களை போய் சந்திச்சு நீங்கள் காய்ச்சக்கூடிய கஞ்சியில் என்னுடைய பணம் இவ்வளவு சேர்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம கொடுக்கலாம். மதரசாக்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த மதரசாக்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இஃப்தாருக்கோ சஹருக்கோ நீங்கள் உணவு தேவைகளோடு இருப்பீங்க, பொருளாதார வசதிகள் உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கும். எங்களுடைய இந்த சின்ன தொகையை அந்த பொருளுக்குள்ளே வச்சுக்கொள்ளுங்க, எங்களுடைய இந்த சின்ன தொகையை அந்த உணவுக்காக எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு நம்ம தர்மம் செய்யலாம். எது எப்படியோ நம்ம தர்மங்கள் செய்யும்போது அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தை அறிந்தவன். நம்ம உள்ளம் உருக அல்லாஹ்வுக்காக வேண்டி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்ம தர்மம் செய்வதன் மூலம் அல்லாஹ் நமக்கு இன்னும் நம்முடைய சொத்துக்களை அபிவிருத்திகளை தந்துக்கிட்டே இருப்பான். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா ஒரு மலக்கை நியமிக்கிறான். அந்த மலக்கு துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். எப்படி துவா செய்கிறாங்கன்னு சொன்னா, யா அல்லாஹ், இன்றைக்கு யாரெல்லாம் உனக்காக தர்மம் செய்கிறார்களோ அவர்களுக்கு இன்னும் அதிகப்படுத்தி கொடு, யாரெல்லாம் கஞ்சத்தனம் காட்டுகிறார்களோ அவர்களுக்கு அழிவை கொடு அப்படி என்று ஒவ்வொரு நாளும் ஒரு மலக்கு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்க நியமிக்கப்படுகிறார் அப்படிங்கிற செய்தி புகாரி கிரந்தத்தில் பதிவாயிருக்கக்கூடிய ஒரு செய்தி. எனவே நாம் கொடுக்க கொடுக்க நம்முடைய செல்வம் இன்னும் அதிகமரிச்சுக்கிட்டே இருக்கும், அதிகமாயிட்டே இருக்கும். இந்த ரமலானில் முடிந்த அளவு நாங்கள் தர்மங்களை இந்த நிறுவனங்களுக்கும் தனிநபர்களுக்கும் ஏழை எளியோர்களுக்கும் நாங்கள் செய்யும் போது கண்டிப்பாக அந்த நட்பாக்கியங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நம்மை தர்மம் செய்யக்கூடியவராக மாற்றணும். நாங்கள்லாம் பெரிய வசதியாக இருக்கணும் என்றதில்லை. நமக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு, நம்ம எவ்வளவு கொடுக்கலாமோ அவ்வளவு நம்ம கொடுத்து கொடுத்து கொடுக்கக்கூடிய பழக்கத்தை நம்ம இருக்கணும். அல்லாஹ் கிட்ட துவா கேட்கணும், யா அல்லாஹ் எனக்கு நிறைய தா, நான் நிறைய தர்மம் செய்யணும் என்று கேட்டுக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நம்ம கையில் நிறைய தருவான். நம்ம கொடுக்கும்போது நிச்சயமாக அது கொடுக்கும் கை உயர்ந்த கை அப்படிங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல் யதுல் உல்யா கைரு மின் யதி சுஃப்லான்றாங்க. மேலுள்ள கை, அதாவது வழங்கும் கை, வாங்கும் கீழ் இருக்கும் கையை விட சிறந்த கையங்கிறாங்க. எப்போவுமே நமக்கு யாராவது தரணும், நம்ம வாங்கணும், எனக்கு யாராவது தரமாட்டாங்களா, எங்கேயாவது இலவசமாக கொடுக்குறாங்களா, எங்கேயாவது அன்பளிப்பு செய்கிறாங்களா அப்படி என்று தேடாமல் நம்ம யாருக்காவது கொடுக்கலாமா, எங்கேயாவது நம்ம கொஞ்சம் கொடுத்துடலாமா அப்படி என்று கொடுக்கும் கையாக நம்முடைய கையை மாற்றணும். அல்லாஹ் தாலா நம் அனைவரை ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக.